வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரோகிணி நான்கு பாதங்களையும் மிருகசீரிடம் ஒன்று இரண்டு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கும் பொழுது, அது குறிப்பாக தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருந்து இப்போ வக்ர நிலையில் இருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாக வேலையில சில அழுத்தம் பிரஷரை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ, அல்லது ஒரு தொய்வு இருந்த உங்களுக்கு இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய, தொழிலில் ஒரு நல்ல சுறுசுறுப்பாக வேகமாக புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடியதும் லாப நிலையை அடையக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். பத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடத்தை பார்ப்பதும் சிறப்பான ஒரு தன்மை. அப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நல்ல தொழிலாளர்கள், வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அதுவும் நல்ல, அதாவது என்னன்னா ஒரு நல்ல அனுகூலம் மிக்க தன்மை. அனுகூலம் அப்படின்னு என்ன? அடுத்த விரிவுபடுத்தக்கூடிய தன்மை. ஏற்கனவே ஒரு தொழில் இருந்தீங்கன்னா அது இன்னொரு தொழிலை விரிவுபடுத்தணும், அல்லது இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருந்தவர்கள் நான் இன்னொரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாமே என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். வேலை சார்ந்த விஷயத்தில் நற்பலன்கள். ஏன்னா வேலை என்று குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, படித்த படிப்புக்குண்டான வேலை அமையலையே என்று இருக்கின்றவர்கள், ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாம் இப்ப படித்த படிப்புக்குண்டான வேலை மாறுவதற்குண்டான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்ப புரிந்து கொள்வார்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கிறது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல விதமாக, அதாவது உங்க பாஸ், உங்க உயரதிகாரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. இதுவரைக்கு நீங்கள் செய்த வேலை மறைத்து வைக்கப்பட்டிருந்ததுன்னா இப்போ வெளிப்புறப்படுத்தும். அப்போ உங்களுடைய உழைப்பை புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய அந்த, அதாவது நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கேற்ற ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் அந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை, பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். சரி, அதே சமயத்தில் இந்த மாதம் அதாவது சுக்கிரன் வந்து வலிமை பெற்றிருக்கிறார். அதாவது உங்க ராசி அதிபதி வலிமை பெற்றிருக்கிறார், ஆறாம் இடத்தில் வதி வலிமை பெற்றிருக்கார். அப்ப நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனா என்ன, குரு அங்க இருக்கார், எட்டாம் அதிபதி அங்க இருக்கார். அப்ப என்ன, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது கொஞ்சம் அப்படியே வந்து வந்து விலகும். அப்ப பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு உங்க ராசிநாதனான சுக்கிரன் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நீங்க, அதாவது உங்க ராசிநாதன் ஆறுல போயிருக்கார், நீங்க கடன் விஷயத்துக்கு போகக்கூடிய தன்மை, அப்ப சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். எதிரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்கள ஃபேஸ் பண்ணுவீங்க, ஆனா வெற்றி பெறக்கூடிய தன்மை. உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அதாவது உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கார். கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வரக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால அந்த விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் சுகஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நான்காம் அதிபதியான அந்த சூரிய பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்ப நான்காம் இடத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். அப்ப இந்த Purattasi month ஏழாம் தேதி வரை புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அப்ப எண்ணியது நடக்கக்கூடிய தன்மை, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, தாயின் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நல்ல தன்மை, அதாவது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சின்ன கசப்புணர்வு இருந்தாலும் கூட இந்த மாதம் அது சரி செய்யக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாகவும், அல்லது நீங்க சுகஸ்தானத்தை அதாவது அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம், ஒரு விவசாய பூமி வாங்குவதற்காக தன்மை, அல்லது இடம் வாங்கக்கூடிய தன்மை, வீடு கட்டுவதற்காக இடத்தை வாங்கக்கூடிய தன்மை, ஸோ இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. சுக்கிரன் வலிமையாக இருக்கார், ஆறாம் இடத்தில் இருக்கார், கடன் இருக்கிறது, கடன் வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறது, வங்கியில் அப்ளை பண்ண கடன் கிடைக்கும். அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? வீடு. அப்போ ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்துடன் இருக்கார். அப்போ ஒரு வீடு வாங்குவதற்கான நேரம் வந்து விட்டது. ஒரு புதிய வாகனங்கள், ஆசைப்பட்ட மனதார ஆசைப்பட்ட இந்த வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிற பல நாட்களாக நினைத்து கொண்டிருந்த அந்த கனவுகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சம ஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பூர்வ புண்ணியம் உங்களுக்கு நன்றாக இருக்க போகிறது.
கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கப் பெறுகிறது. குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. எத்தனை தெய்வத்தை வேண்டியிருப்பீங்க, எத்தனை விதமான பரிணாமங்கள்ல செலவு செய்திருப்பீர்கள். குழந்தைக்காக, குழந்தை வரனுக்காக நீங்கள் செய்து கொண்ட அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல மாதம். நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல விஷயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய தன்மை, மன நிறைவை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தால மருத்துவம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு கூட சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வியை அடைய போகிறீர்கள். அதாவது புதிய பரிணாமத்துக்கு செல்ல இருக்கிறீர்கள். இதுவரைக்கும் நல்ல ஸ்கூல்ல நல்ல மார்க் வாங்கல, ஏதோ ஒரு வகையில் தொய்வாக இருந்தா கூட இந்த மாதத்திலிருந்து புதிய உத்வேகம் கிடைக்கும். டீச்சர்ஸ் உங்களை பாராட்டக்கூடிய தன்மை, நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை, பெற்றோர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது அருமையாக அற்புதமாக இந்த மாத பலன்கள் சிறப்பாக இருக்கிறது குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்தில். சரி, பாக்கியஸ்தானம், அதாவது ஒன்பதாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான். ஒன்பதுக்கும் பத்துக்குரிய சனி பகவான் எங்க பத்தாம் இடத்திலேயே வலிமை பெற்று நல்ல நிலையில் இருக்கின்ற காரணத்தாலும் குரு பகவான், அந்த குரு பகவான் எட்டுக்குரியவனாக இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் தான். அப்ப குரு பகவான் ராசியில் இருக்கும்போது சில குழப்ப நிலைகளை, அதாவது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருந்தாலும் கூட நிச்சயமாக இந்த மாதம் நல்லவைகள் என உங்க ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கிறது. தாயின் மூலமாக தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றியிருந்தாலும் கூட சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. எழுத்து சம்பந்தப்பட்ட, கதை கட்டுரை சம்பந்தப்பட்ட துறைகளில் கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குருமார்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க இருக்கிறது. கோயில் புண்ணிய ஸ்தானங்கள், அதாவது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு சென்று வழிபடுவது, கடவுளினுடைய பிரார்த்தனை வைப்பது அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார். வெளிநாட்டு தொடர்பை கொடுக்க போகிறது. நான் வெளிநாட்டுக்கு போவானா, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறது, அதற்கான முயற்சி எடுக்கிற, அது சக்சஸ் ஆகுமானா நிச்சயமாகும். வெளிநாட்டு தொடர்புக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் என்றால் அது ராகு. அது ராகு பதினோராம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தில் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல பலனை தரும். அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள், அந்நியர்களுடைய நட்புணர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்நிய அதாவது வெளிநாட்டு தொடர்புகள், இங்கிருந்தே ஒரு தொடர்புகள், புத்திசாலித்தனம் நல்லா இருக்க போகிறது, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் நல்லா இருக்க போகிறது. தனஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறார், குடும்பஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருக்கு, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் பெருகப் போகிறது, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்க போகிறது. அந்த அதாவது இரட்டைத்தன்மை, எந்த இடத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற ஞானோதயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. என புதன் கேதுவோடு இணைகிறார். கேதுங்கிறது ஞானக்காரகன். கன்னி மனையில் இருக்கக்கூடிய கேது நல்லவைகளை செய்யக்கூடிய தன்மை, எதிர் அதாவது மறைவாக இருக்கக்கூடிய தேடுதல் செய்யக்கூடிய ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லவைகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்கக்கூடிய, அதாவது புதுசாக ஒன்றை கண்டுபிடித்து அதன் மூலமாக ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் ஜெயந்தி இந்த மாதம் உங்களுக்கு வர இருக்கிறது. அதாவது Purattasi month பதினோராம் தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள். ஸோ யாருக்கெல்லாம் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கிறது, தான் நினைக்கிறது செயல்படுத்த முடியல, தடைகளாக இருக்கிறது, நினைத்த காரியம் நடக்கலை என்கின்ற தன்மை இருக்கின்றவர்கள், யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுத்தி கொண்டு அதை அதற்குள்ளே இருந்து அதோட ஒரு வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் திருமண பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கலத்திர ரீதியாக பிரச்சனை இருக்கிறதோ, அவர்கள் எல்லாம் அன்றைய தினம் சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது, நவகிரகங்கள் இருக்கின்ற சுக்கிர பகவான் அல்லது வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.